நாட்டு தங்க பசும் பொ வாற்றும் சிங்கா பாண்டின் நாட்டு தங்கம் பசும் பொண்ணு வாற்றும் சிங்கா உருலகம் எங்கோ இனி உங்க பேரு தங்கும் ங்கும் இனி வீடும் நம்ம நாடும் சுகம் நாடி தங்கும் வாடும் அந்த வைகை வளம் கூடி பொங்கும் இனி வீடும் நம்ம நாடும் சுகம் நாடி தங்கும் தென் பாண்டின் நாட்டு தங்கம் பசும் பொண்ணு போட்டும் சிங்க பார்த்து வாழாமே மானத்தை பார்த்து வாழும் தாகத்தை தீர்த்தும் நீரோட வழிபுரண்டோடும் பாலோட காட்டுக்குள்ளே கனலுக்குள்ளே கஷ்டப்பட்டு வாழும் ஏழசனா கடவுளை நம்பிக்கிட்டு அந்த தாம இனி வரம் கொடுக்கும் இந்த பூமி செல்வம் தினம் கொடுக்கும் பாண்டின் நாட்டு தங்கம் பசும் பொண்ணு போற்று சிங்கம் நாட்டு தங்கம் பசும் பொண்ணு வாற்று வந்த வைகை வளம் கூடித்தங்கும் இனி வீடும் நம்ம நாடும் சூகம் நாடி தங்கும் பாண்டி நாட்டு தங்கம் பசும் பொண்ணு வாற்று சிங்கம் ஊருலகம் உலகம் எங்கும் இனி உங்க பேரு தங்கும் பாண்டி நாட்டு தங்க மகாலட்சுமி இன்னைக்கு போல நீ தினம் பொங்க பொங்க பால் கொடுக்கணும் அக்கா பால் வண்டி வந்துருச்சு சாமிக்கு பால் ஊத்திட்டு மிச்சத்தை கொடுக்கா? அப்படியே காசிய கணக்கு பார்த்து வேண்டியது தானே இந்த கால் தாலுங்க எதையும் சொல்லாம செய்ய மாட்டீங்களா பால் வடிகிற முகம் ஆனா குறியா இருக்க மன்னிச்சிருதாய இந்த பணம் நல்லா எண்ணி பாத்துக்க வேணா வேணா உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு இந்தாமா பால் பணம் மோரும் கைமா இருக்கல அங்க கொண்டு போவை அம்மா என்னடி ஒண்ணு இல்ல என்ன ஒண்ணும் இல்லமா கடையில மோர்ல வெண்ண வேணுமா அதான் ஆம்பளை பிள்ளை இல்லாத வீட்டுல கிருஷ்ணா வந்து பிறந்த மாதிரி தனமும் உரி கலையத்துல இருந்து கலவாண்டு திங்கிறியே அது இல்லம்மா வேற என்னடி வேணும் துணியும் பாவனையும் எடுத்துக்கொடுமா அதுக்கு உங்க அப்பாவும் பாய கட்டி வயிற்ற கட்டி பாலை வித்து பணம் சேர்க்கறது பொண்ணையும் உங்க அக்காவையும் கரை சேர்க்கறதுக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் பொண்ணா இருக்கீங்களேன்னு நாங்க வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கோம் அது புரியாம செல்ல குஞ்சுக்கிட்டு இருக்கியே ராதா பணத்தை வாங்கிட்டு போய் சாமி மடத்தில வைமா பாற வண்டி அடிச்சு சம்பாதிக்கிறது மாட்டுக்கு பருத்தி கூட்ட வாங்கவே பத்தல ஆமா நீங்க எல்லாம் சாப்பிட்டாச்சா இந்த அம்மா துர்கா தாராச்சேவி போட்டலாம் அரங்கானூர்ல வாங்கிட்டு வந்த அக்காவை நீமா எடுத்து சாப்பிடுங்க அக்கா போலாமா அப்பா நாங்க விரலுக்கு போயிட்டு வரோம் துர்கா கஞ்சி வச்சிருக்கேன் மறக்காம எடுத்துட்டு போமா யாக்கறதையா போயிட்டு வாங்கம்மா

bye <laughs> உடம்புல இருக்கிற திமிருக்கு ஒரு ஏக்கர் புஞ்ச நிலத்தை மாடை இல்லாம நஞ்சை கொழுப்பு எடுத்து மரத்தை வெற்றியா மரம் நாட்டுல மழை பெய்யும் இனிமே பச்சை மரத்தை வெட்ட மாட்டையா இனிமே இந்த காட்டுல இருந்து மரத்தை ஒரு துரும்ப கூட தொடக்கூடாது

வாங்க தூட்டில எப்போ கரெக்டா இருப்பேன் வாங்க ஐயோ ஏ மரத்தை வெட்டி கட்டுக்காட்டா தூக்கிட்டு வர வரைக்கும் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அவங்க வெட்டினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் அவங்க வெட்ட போறவங்க தெரிஞ்சா முதலே புடிச்சிருப்போம் சார் வெட்ட போகும்போது உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும் ஆமா சார் முந்தி சார் எவ்வளவோ சொன்னாலும் காட்டுக்குள்ள புகுந்து பச்சை மரத்தை வெட்டிடுறாங்க பச்சை மரத்தை வெட்டல சாமி காஞ்சி பண்ண வரக தான் போய்க்காரோ இந்த விறகு வெட்டுறதுக்குள்ள நாங்க படுற கஷ்டம் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் சாமி பூச்சி பட்டை கடிச்சா கூட உசுறு போயிடும் அத கூட பெருசா நினைக்காம பயிற்று பழப்புக்காக இந்த விறகு சுமந்துட்டு வர்ற சாமி இருபது வருஷமா வரைக்கும் பொறிக்காரோ காஞ்சி பண்ண தலைக்கு என்ன கூட இல்ல இந்த தள்ளாத வயசுலயும்

அப்புறம் உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க இப்ப நீங்க போலாம் நல்லா இருக்கணும் சாந்தி உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்க எனக்கு அப்பவே தெரியும் நீங்க எங்களை போக்க சொல்வீங்கன்னு வர 嗯。<laughs> uh.